அனுமதி பெறாமல் நடக்கும் சினிமா ஷூட்டிங்கால் தொல்லை, அதிருப்தியில் மக்கள். மதுரவாயல் அருகே அனுமதியின்றி நடைபெறும் சினிமா ஷூட்டிங்கால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுவதாக குறைதீர்ப்பு முகாமில் மக்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தினர். சென்னை மதுரவாயல் கிருஷ்ணா நகர் பகுதியில் குடியிருப்போர் நல சங்கம் சார்பில் குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. வளசரவாக்கம் மண்டலம் 147வது வார்டில் நடைபெற்ற இந்த குறைதீர்ப்பு முகாமில் கவுன்சிலர் ரமணி மாதவன், மண்டல தலைவர் நொலம்பூர் ராஜன் மற்றும் மதுரவாயல் எம்எல்ஏ காரம்பாக்கம் கணபதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முகாமில் பேசிய கிருஷ்ணா நகர் பகுதி மக்கள் தங்கள் பகுதியில் அனுமதியின்றி சினிமா மற்றும் சீரியல் ஷூட்டிங் ஏராளமாக நடைபெறுவதாகவும், இதனால் தங்களது இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்படுவதாகவும் எம்எல்ஏவிடம் குற்றம் சாட்டினர். குறிப்பாக பள்ளிக்கு செல்லும் நேரங்களில் தாமதம் ஏற்படுவதாகவும், பள்ளி முடிந்து திரும்பும்போது சிரமம் ஏற்படுவதாக கூறினர். இது தவிர மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்பே தங்கள் பகுதியில் பாம்புகளின் தொல்லை அதிகரித்து விட்டதாகவும், சுற்றியிருக்கும் புதர்களை அகற்றி பாம்புகளை அப்புறப்படுத்த வேண்டும் என அச்சம் தெரிவித்தனர். மேலும் தெருநாய்களை எண்ணிக்கை அதிகரித்திருப்பதால் அவற்றையும் கட்டுப்படுத்த வேண்டும் என கோரிக்கையை முன்வைத்தனர்.
சொல்லி எங்களது மெயினான ப்ராப்ளம்ஸ் இஷ்யூஸ் என்னன்னாக்கா ஏகப்பட்ட பாம்புகள் ஒன்று, ஏன்னா வேக்கண்ட் லேண்ட்ஸ்ல இருந்து வந்தது. அடுத்தது வந்து நாய் மெனேஸ் வந்து ரொம்ப மோசமா இருக்கு. நாய் கடி என்ன இப்போ திரும்புறதே இல்லை, ஹாஸ்பிட்டல் போனாலும் வந்து அவ்வளவுதான். ஸோ அதனால வந்து அது ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி வந்து இந்த ஷூட்டிங் ஹவுஸ் மெனேஸ், இந்த பெரிய பெரிய வெஹிக்கிள்ஸ் வந்து ரோட்ல போயிட்டு வந்துட்டு ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு இருக்கு. அதனால வந்து அப்புறம் சில வீடெல்லாம் வந்து அப்படியே ஒரு வைப்ரேஷன் இருக்கு போல் இருக்கு. இது போகும்போது எல்லாருமே எக்ஸ்பிரஸ் பண்ணாங்க. இந்த மூணு ரிக்வெஸ்ட் மெயினா, மற்றதெல்லாம் சிவிக் இஷ்யூஸ் அப்கோர்ஸ் அவங்க அட்ரஸ் பண்ணிடுவாங்க. இந்த மூணு இஷ்யூஸ் வந்து ஒரு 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 இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்றதுக்கோசம் ரிக்வெஸ்ட் பண்ணிருக்கிறோம். டெஃபினட்டா பண்றதா சொல்லியிருக்கிறாங்க.
சினிமா ஷூட்டிங்க்கு அனுமதி வாங்கிட்டு தான் எடுக்கிறாங்களா இல்ல எப்படி சார்?
எல்லாமே கம்ப்ளீட்டா வந்து போட்டு இது பண்றதா இருக்கு.
அனுமதி வாங்கி தான் சினிமா ஷூட்டிங் எடுக்கிறாங்களா?
அனுமதி அதுதான் வந்து ஆக்சுவலா அனுமதி வாங்காம தான் பண்றாங்க.
அது தெரியாது.
அதனாலதான் நம்ம சேஸ் பண்ண ஓடிடுறாங்களே.
ஓகே.
அதனால வந்து அனுமதியே கொடுக்க கூடாதுன்று தான் இப்போ எம்எல்ஏ சேர்மன் கிட்ட சொன்னது. ஏன்னா ஒருவேளை அவங்க அனுமதி கேட்டா கூட போலீஸும் அனுமதி கொடுக்க கூடாது. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல நாங்க சொல்லிட்டோம் ஆல்ரெடி. ஸோ இங்க வந்து அனுமதி கொடுக்காம அவங்கள வந்து தடுக்கணும். அப்பதான் நாங்க வந்து ரெசிடென்ட்ஸா சுகமா இருக்க முடியுங்க. இதுதான் விஷயங்க.